நம்மளோட எல்லா தேவைகளையும் பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை பிரபஞ்சம் என்னோட எந்த தேவைகளை நிறைவேற்றலைன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எப்படி நம்மளோட தேவைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு அதை பெற்றுக்கொள்றதுன்னு முழுமையா தெரிஞ்சுப்பீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளோட தேவைகளை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணாதான் முழு ஈடுபாட்டோட உங்களால பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு உங்க தேவைகளை நிறைவேற்ற முடியும். முதல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்கு சரியான நேரத்தை தேர்ந்தெடுங்க. அந்த நேரத்துல யாருமே உங்களை தொந்தரவு பண்ணாம பார்த்துக்கோங்க. அதனால தான் அதிகாலையில எழும்பி வேலை செய்யுங்க, இல்லைன்னா அதிகாலையில எழும்பி படிங்கன்னு பல பேர் ரெக்கமெண்ட் பண்றதை பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்துல பிரபஞ்சத்தோட ஆற்றல் அதிகமா இருக்கும். அதோட இயற்கை ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். இந்த நேரம்தான் புதிய புதிய சிந்தனைகளை தூண்டுற ஒரு சக்தி வாய்ந்த நேரமாகவும் இருக்கு. இந்த நேரத்துல தான் பல பல பிரபலங்கள் தங்களோட வேலைகளை செய்து சக்சஸும் ஆகுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், AR Rahman என்ற பேரை சொன்னாலே எல்லாருக்கும் நல்லா தெரியும். இவர் கூட இந்த அதிகாலை நேரத்துல தான் பல பல புதிய பாடல்களுக்கான இசைகளை வடிவமைக்கிறாரு. அவரோட சாங்ஸ் ஹிட் ஆகுறதுக்கு இந்த அமைதியான நேரம் தான் முக்கிய காரணமாகவும் இருக்கு. ஸோ நீங்களும் இந்த அதிகாலை நேரத்தை சூஸ் பண்றது ரொம்ப நல்லது. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு சரியான நேரம் மட்டும் போதுமானு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. நேரத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களோ அதே போல சரியான இடத்தை தேர்வு செய்யறதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரியான நேரத்துல எழும்பி ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுற ஒரு இடத்துல போயிருந்தீங்கன்னா எந்த யூஸுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் நினைச்சுக்கோங்க. அவங்களும் இந்த அதிகாலை நேரத்துல தான் சாங்ஸ் போடுவாங்க. இந்த சாங்ஸ் உங்க காதுகள்ல கேட்கறது மாதிரி இடத்தை நீங்க சூஸ் பண்ணி அந்த இடத்துல போயிருந்து நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பேச நினைக்கிறீங்கன்னா உங்க மைண்ட் ஃபுல்லாவே அந்த சாங்ஸ் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ பிரபஞ்ச ஆற்றலை உங்களால பெற்றுக்கொள்ள முடியாது. இதனால தான் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம இருக்கிற இடத்தை சூஸ் பண்ண சொல்றேன். ஓகே, நான் நேரத்தையும் இடத்தையும் சூஸ் பண்ணிட்டேன். இனி என்ன பண்ணணும்னு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துல போய் அமைதியா தியான நிலையில இருங்க. புதுசா தியான நிலையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கும். கண்களை மூடி ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே 1 மணி நேரம் இருந்ததை போல ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க இருந்த இந்த 5 நிமிஷமும் உங்க பழைய சிந்தனைகள் தான் உங்க மனசுல வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபீல் பண்ணாம நான் சொல்றத அப்படியே செய்யுங்க. உங்க மூச்சை மெதுவா உள்ளாடி இழுத்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 5 டைம்ஸ் மெதுவா செய்யுங்க. இந்த நேரத்துல அந்த சுவாசத்தையே கவனிச்சுக்கிட்டே இருங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. இந்த நேரத்துல பிரபஞ்சத்தை உங்க கண்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஒரு அழகான வானம், அதுல பல பல நட்சத்திரங்கள், நடுவுல ஒரு பெரிய ஒளிவட்டம். இந்த மாதிரி உருவகப்படுத்தி பிரபஞ்சத்தை விஷுவல் பண்ணுங்க. எப்பெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல நீங்க உருவகப்படுத்தி வச்சிருக்கிற பிரபஞ்சத்தை பார்த்து பேச ஆரம்பிங்க. நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சாலே பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்காக செயல்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் நிச்சயமா உங்களுக்கு பல பல இடங்கள்ல பல பல நன்மைகளை செஞ்சிருக்கும். அந்த நன்மைகளுக்காக ஒரே ஒரு வாட்டி நன்றி சொல்லுங்க. இப்படி நன்றி சொல்றதுனால பிரபஞ்சத்தோட ஆற்றல் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையும் வேலை செய்யறத உணர்வீங்க. ஒருவேளை எதுக்காக நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும், நன்றி சொல்றதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த மாதிரி கேட்குறீங்கன்னா இதை கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு பர்சன் உங்ககிட்ட அவரால் செய்து முடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய உதவியை உங்ககிட்ட செய்ய கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்களும் அவங்களுக்காக அந்த உதவியை கஷ்டப்பட்டு செய்து கொடுக்குறீங்க. அந்த உதவி அவங்களுக்கு கிடைச்சதும் உங்ககிட்ட எந்த ஒரு நன்றியும் சொல்லாம போறாங்கன்னா உங்க மனசு அந்த நேரத்துல எவ்வளவு வேதனைப்படும்னு யோசிச்சு பாருங்க. மறுபடியும் அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுவீங்களான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கும். ஒருவேளை அவங்க நன்றி சொல்லிட்டு போனாங்கன்னா நீங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு மனசு வரும். இந்த மாதிரி தான் பிரபஞ்சமும். நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே தந்துட்டு இருக்கிற பிரபஞ்சம் நம்மளோட ஒவ்வொரு நன்றியையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒரே ஒரு தடவை மட்டும் உங்களுக்கு இவ்வளவு நாளும் கிடைச்ச நன்மைகளுக்காக நன்றி சொல்லி பாருங்க. நிச்சயமா பிரபஞ்சம் உங்களுக்கு ஆல்ரெடி தந்ததை விட அதிகமா தர ஆரம்பிக்கும். எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்றதுன்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிச்சதும் அதையும் போய் பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நீங்க செய்த ஒவ்வொரு தவறுகளுக்காகவும் பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்க மனசுல எதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதோ அதுக்காக மன்னிப்பு கேளுங்க. எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு தெரியலன்னா அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிச்சதும் அதையும் போய் பார்த்து பயன்பெறுங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி மன்னிப்பு கேட்ட பிறகு இனி உங்க தேவைகளை கேட்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் இப்பவே கேட்க ஆரம்பிங்க. சின்ன வயசுல நீங்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த உங்க அப்பா கிட்ட எப்படி கேட்பீங்களோ அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க தேவைகளை இப்போ கேட்க ஆரம்பிங்க.
பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய உறுதிமொழிகளை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிச்சதும் அதையும் போய் பார்த்து பயன்பெறுங்க. உங்க எல்லா தேவைகளையும் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு முடிச்ச பிறகு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயங்களை செய்யறதுக்கான சின்ன சின்ன முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. உங்க முயற்சியும் பிரபஞ்ச ஆற்றலும் சேர்ந்து நீங்க கேட்டதை வேகமா கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்க தொடர்ந்து கேட்டு உங்க தேவைகளை நிறைவேற்ற என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்க தேவைகளை நிறைவேற்ற ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.